வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைன் வைத்த குண்டால் ரஷ்ய துணை மேயர் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம். ஐரோப்பா செல்ல காத்திருக்கும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். ஜெர்மனியில் புலம்பெயர்தலுக்கு எதிரான 2 மசோதாக்கள் நிறைவேற்றம். பிரித்தானியாவில் அணிவகுப்பில் கார் விபத்து, தொழிலதிபர் மீது பாய்ந்த குற்றச்சாட்டுகள். சுவிஸ் பனிப்பாறை சரிவின் மீட்பு பணிகளில் இறங்க முடியாத நிலை, நீடிக்கும் ஆபத்து. பிரான்சில் ஜூலை 1 முதல் குழந்தைகள் இருக்கும் இடங்களில் புகைப்பிடித்தல் தடை. ரஷ்ய ஆயுத தொழிற்சாலைகளை ட்ரோன்களால் தாக்கிய உக்ரைன். ஸ்பெயினில் கிடங்கு இடிந்து விழுந்து விபத்து, 3 பேர் பலி, 3 பேர் காயம். இனி விரிவான செய்திகள். உக்ரைன் வைத்த குண்டால் ரஷ்ய துணை மேயர் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம். ரஷ்யாவின் துணை மேயர் சவுர் அலெக்சாண்ட்ரோவிச் குர்சேவ் கொல்லப்பட்ட நிலையில் உக்ரைன் வைத்த குண்டால் ரஷ்ய துணை மேயர் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. சம்பவம் நடந்த தருணத்தை காட்டும் வீடியோ காட்சிகள் ஆன்லைனிலும் அரசு ஊடகங்களிலும் பரவி வருகின்றன. ஒரு இருண்ட தெருவில் நிறுத்தப்பட்ட கார்களின் வரிசைக்கு அருகில் குர்சிவ் மற்றும் ஒரு நபரை சந்திக்கும் தருணத்தில் குண்டுவெடிப்பு நிகழ்வது அந்த காட்சியில் பதிவாகியுள்ளது. குண்டுவெடிப்புக்கு பிறகு குர்சிவ் தரையில் கிடப்பதும் இரண்டாவது நபர் வெடிப்பின் தாக்கத்தால் பின்னுக்கு தள்ளப்படுவதும் அந்த காட்சியில் தெரிகிறது. குர்சிவுடன் ஸ்டாவ்ரோபோலில் குண்டுவெடிப்பில் உயிரிழந்த நபர் சம்பவ இடத்திற்கு அருகிலுள்ள ஒரு கட்டிடத்தில் ஒரு குடியிருப்பை குத்தகைக்கு எடுத்திருந்தார் என்று அவசர கால சேவைகள் டாஸ் அரசு ஊடகத்திற்கு தெரிவித்துள்ளன. இந்த சம்பவம் ரஷ்யாவின் உள் பாதுகாப்பு குறித்த கவலைகளை எழுப்பியுள்ளது. தாக்குதலின் பின்னணி மற்றும் இதில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்பது குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. ஐரோப்பா செல்ல காத்திருக்கும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கான விசாக்களை பெறுவதில் இலங்கையர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்க்க ஒரு புதிய பொறிமுறையை நிறுவ ஐரோப்பிய ஒன்றியம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளுக்கான விசாக்களை பெறுவதில் இலங்கையர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வாக நாட்டில் ஒரு புதிய அலுவலகத்தை நிறுவ யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. அது குறித்து ஆராய ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் ராடோஸ்லாவ் சிகோர்ஸ்கி இணக்கம் வெளியிட்டுள்ளார். விசாக்களை பெறுவதில் இலங்கையர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்கள் குறித்து வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித்த ஹேரத்துக்கு இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பு வெளிவிவகார அமைச்சில் நடைபெற்றது. இதன்போது தெரிவிக்கப்பட்ட தகவல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் தனது உடன்பாட்டை தெரிவித்தார். ஜெர்மனியில் புலம்பெயர்தலுக்கு எதிரான 2 மசோதாக்கள் நிறைவேற்றம். கேபினட் புலம்பெயர்தலுக்கு எதிரான 2 மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அலெக்சாண்டர் டாப்ரிண்ட் என்பவர் குடும்ப மறு ஒருங்கிணைப்பு என்னும் நடைமுறையை கட்டுப்படுத்தும் மசோதா ஒன்றை முன்வைத்திருந்தார். அது ஜெர்மனியில் இருக்கும் அகதிகள் நிலை பெற தகுதியற்ற அதே நேரத்தில் தங்கள் நாட்டுக்கு திரும்பி சென்றால் ஆபத்து என்பதால் ஜெர்மனியில் வாழ அனுமதி அளிக்கப்பட்டுள்ள துணை பாதுகாப்பு நிலை என்னும் நிலையில் இருக்கும் புலம்பெயர்ந்தோரின் குடும்பத்தினர் ஜெர்மனிக்கு வந்து தங்கள் குடும்பத்தினருடன் இணைந்து கொள்வதற்கு தடை விதிக்கும் மசோதா ஆகும். மேலும் ஜெர்மனியுடன் ஒருங்கிணைந்து வாழும் வெளிநாட்டவர்கள் 3 ஆண்டுகள் ஜெர்மனியில் வாழ்ந்தாலே குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கும் திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் மசோதா ஒன்று முன்வைக்கப்பட்டது. அந்த 2 மசோதாக்களுக்கும் ஜெர்மன் கேபினட் ஒப்புதல் அளித்துள்ளது. பிரித்தானியாவில் அணிவகுப்பில் கார் விபத்து, தொழிலதிபர் மீது பாய்ந்த குற்றச்சாட்டுகள். லிவர்பூல் FC கோப்பை அணிவகுப்பில் நிகழ்ந்த கார் விபத்து சம்பவத்தில் ஒருவர் மீது பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. லிவர்பூல் எஃப்சியின் அண்மைய கோப்பை அணிவகுப்பின் போது கூட்டத்திற்குள் கார் புகுந்த சம்பவம் தொடர்பாக 53 வயது நபர் ஒருவர் மீது பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மெர்சிசைட் காவல்துறை குற்றம் சாட்டப்பட்டவரை பால் டோயில் என அடையாளம் கண்டுள்ளது. இவர் லிவர்பூலின் வெஸ்ட் டெர்பி பகுதியை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் மற்றும் 3 குழந்தைகளின் தந்தை ஆவார். இந்த சம்பவம் தொடர்பாக இவர் மீது மொத்தம் 7 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. டோயில் மீதான குற்றச்சாட்டுகளில் கொடிய காயங்களை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் சட்டவிரோத மற்றும் தீங்கிழைக்கும் காயத்தை ஏற்படுத்தியதாக 2 வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. மேலும் அபாயகரமான ஓட்டுதல் தொடர்பான ஒரு வழக்கும் அவர் மீது பதிவு செய்யப்பட்டுள்ளது. சுவிஸில் பனிப்பாறை சரிவின் மீட்பு பணிகளில் இறங்க முடியாத நிலை, நீடிக்கும் ஆபத்து. பனிப்பாறை சரிவினால் கிட்டத்தட்ட முற்றாக அழிந்துள்ள பிளாட்டன் கிராமத்தை சுற்றியுள்ள பகுதியில் எந்தவொரு சுத்திகரிப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்வது ஆபத்தானது என்று வாலைஸ் கண்ட்ரோன் அதிகாரிகள் தெரிவித்தனர். லார்ட் சென்ட்ரல் பள்ளத்தாக்கின் இருபுறமும் மண் சரிவு ஏற்படும் அபாயம் இருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டனர். நிலச்சரிவு தொடங்கிய கிளீனர் நெஸ்டோன் மலையின் நிலைமையையும் இன்னும் நிலையற்றதாக உள்ளது. பல லட்சம் கனமீட்டர் பாறைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. பள்ளத்தாக்கில் தற்போது பாறைகள் பனிக்கட்டி மற்றும் நீர் குவிந்து கிடப்பதால் சிதைவுகள் பாய்ந்தோடக்கூடிய நிலையில் உள்ளது. புதன்கிழமை பிளாட்டன் கிராமத்திற்கு மேலே உள்ள முழு பிர்ச் பனிப்பாறையும் இடிந்து விழுந்தது. இது 2 கிலோமீட்டர் நீளம் கொண்ட பள்ளத்தாக்கு பகுதியை மூடியுள்ளது. கிராமத்தின் பெரும்பகுதி புதைந்துள்ளதுடன் லோன்சா நதியையும் தடுத்துள்ளது. இது ஒரு ஏரியை உருவாக்கியுள்ளதுடன் இது நிலச்சரிவின் போது தப்பிய வீடுகளையும் வெள்ளத்தில் மூழ்கடித்துள்ளது. ஆறு மற்றும் ஏரியில் தேங்கிய நீர் மீது தண்ணீர் பாய்ந்தால் புதிய நிலச்சரிவுகள் ஏற்படக்கூடும் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. பிரான்சில் ஜூலை 1 முதல் குழந்தைகள் இருக்கும் இடங்களில் புகைப்பிடித்தல் தடை. பிரான்ஸ் அரசாங்கம் 2025 ஜூலை 1 முதல் கடற்கரை, பூங்கா, பாடசாலை அருகே விளையாட்டு மைதானங்கள் போன்ற குழந்தைகள் அதிகம் செல்லும் இடங்களில் சிகரெட் புகைத்தலை தடை செய்கிறது. சுகாதார அமைச்சரும் குடும்ப ஒற்றுமை மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சருமான கேதரின் வொத்ரோன் இது தொடர்பில் தெரிவிக்கும் போது, ஒவ்வொரு ஆண்டும் 10 மரணங்களில் ஒன்று புகையிலையுடன் தொடர்புடையது. பிரான்சில் ஒவ்வொரு ஆண்டும் 75,000 பேர் சாவடைந்துள்ளனர். தினசரி 200 சாவுகள் ஏற்படுகின்றன. இது தவிர்க்கக்கூடிய சாவுகளில் முதலிடம் வகிக்கிறது.
குழந்தைகளை பாதுகாக்க இந்த தடைகள் அவசியம். குறிப்பாக பள்ளிகளின் சுற்றுப்புறத்தை உள்ளடக்கிய வகையில் அமையும். பெற்றோர் பள்ளிக்கு வரும்பொழுது வெளியே புகைத்தல் அல்லது மாணவர்கள் பள்ளி எல்லைக்குள் புகைத்தல் ஆகியவற்றை தவிர்க்கும் நோக்கமாகவே இந்த தடை அமைக்கப்பட்டுள்ளது. மின் சிகரெட் இந்த தடைக்கு உட்படாது, ஆனால் தனி நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளன என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய ஆயுத தொழிற்சாலைகளை ட்ரோன்களால் தாக்கிய உக்ரைன். உக்ரைன் படைகள் ரஷ்யாவின் முக்கிய ஆயுத உற்பத்தி மையங்களை ட்ரோன்கள் மூலம் தாக்கியதாக அறிவித்துள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் இந்த தாக்குதலுக்கு எதிராக தங்கள் வான்வழி பாதுகாப்பு படைகள் 296 உக்ரைன் ட்ரோன்களையும் 13 மாகாணங்களில் வீழ்த்தியதாக தெரிவித்துள்ளது. மாஸ்கோவிற்கு அருகில் உள்ள டுப்னா நகரத்தில் இயங்கும் கிரான்ஸ்டாட் ட்ரோன் உற்பத்தி மையம் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள் தயாரிக்கும் ரடுகா தொழிற்சாலை இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டதாக உக்ரைன் தெரிவித்தது. மேலும் மாஸ்கோ பகுதியில் உள்ள ஆங்ஸ்ட்ரீம் மைக்ரோசிப் தொழிற்சாலையும் தாக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த தொழிற்சாலை ரஷ்ய ராணுவ தொழில்நுட்பத்தில் பயன்படுத்தப்படும் முக்கிய கூறுகளை உருவாக்குகிறது. இவானோவோ பகுதியில் உள்ள கெமிக்கல் மற்றும் வெடிகுண்டு சேர்க்கை தொழிற்சாலையும் ஒரு நாளுக்கு முன்னர் வெற்றிகரமாக தாக்கியதாக உக்ரைன் ராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டதாக உக்ரைன் பாதுகாப்பு அமைப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. உக்ரைனுக்கு நீண்ட தூர ஏவுகணைகள் இல்லை என்பதால் இயந்திரமயமான ட்ரோன் தாக்குதல் தான் முக்கிய ஆயுதமாக பயன்படுத்தப்படுகிறது. ஸ்பெயினில் கிடங்கு இடிந்து விழுந்து விபத்து, 3 பேர் பலி, 3 பேர் காயம். வடக்கு ஸ்பெயின் பிராந்தியமான அஸ்டூரியாஸில் ஒரு கிடங்கு இடிந்து விழுந்ததில் 3 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 3 பேர் காயமடைந்துள்ளனர். உள்ளூர் அவசர சேவைகளின்படி மாகாணத்தின் மேற்கு பகுதியில் சுமார் 3000 குடியிருப்பாளர்கள் வசிக்கும் கோனா நகரத்திற்கு அருகில் உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 1 மணியளவில் இந்த சம்பவம் நடைபெற்றது. கால்நடை பண்ணையில் கட்டுமானத்தில் இருந்த கிடங்கின் கூரை திடீரென இடிந்து விழுந்தது. இடிந்து விழுந்ததற்கான காரணத்தை கண்டறிய போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். விபத்து நடந்தபோது மொத்தம் 9 பேர் சம்பவ இடத்தில் இருந்தனர். 3 பேர் காயமின்றி தப்பினர். காயமடைந்தவர்களில் ஒருவர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது.